Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீராக்கு முகூர்த்த சாரி எடுக்கிறதுக்காக காவேரி டெக்ஸ்டைல்ஸ்க்கு போகிறாங்க. அங்கே கண்மணி வேணும்னே மாறனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாறன் இன்னைக்கு நீங்கள் தான் வந்து சாரி எல்லாம் எடுத்து போடணும், நீங்கள் தான் சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுமே அதுக்கு வீரா வந்துட்டு, ஏ கண்மணி எதுக்கு இந்த வேலையெல்லாம் நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, என்ன அவர் யூஸ்வலாக இந்த கடையில் செய்கிற வேலை தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாறன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அதை பார்த்த அரவிந்த் வந்துட்டு அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கண்மணி ஐயோ ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்துட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சாரி எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க. அது அரவிந்த், அரவிந்தோட அப்பா அப்படின்னு எல்லாரும் அங்கே இருப்பாங்க. எல்லாரும் சாரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அரவிந்த் வந்துட்டு ஒரு சாரியை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்துட்டு இதெல்லாம் நல்லா இருக்காது, நான் உங்களுக்கு ஸ்டோன் இல்லாத வேற நல்ல ஒரு சாரீ எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டோன் இல்லாத அப்படியே ஒரு நல்ல சாரீ வந்து எடுத்து காமிக்கிறாங்க. இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும், நீங்கள் வேணால் மேலே போட்டு பாருங்க அப்படின்னு சொல்ல வீராவும் அதை மேலே போட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அரவிந்த் வந்துட்டு இந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுமே பரவாயில்லையே ரொம்ப நல்லா செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது வீரா கிட்ட வந்து மாறன் கேட்குறாரு, என்ன வீரா சாரி பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சாரியெல்லாம் வாங்கினதுக்கப்புறமா ராகவன் வந்துட்டு சாரியை வாங்கி கண்மணி கையாலே கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வீரா வந்துட்டு இல்லை வேண்டாம், இந்த சாரியை நான் அம்மா கையால் தான் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் அம்மா வரல, அதனால் நான் வள்ளி அம்மா கையில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கையில் அந்த சாரியை கொடுத்து வள்ளி கையிலேருந்து வாங்குறாங்க. இதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.